பாசிப்பயர் வறுத்து எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கோங்க. தக்காளி போட்டுக்கோங்க. மல்லிப்பொடி போட்டுக்கோங்க. மிளகாய் வத்தல் பொடி போட்டுக்கோங்க. கரம் மசாலா போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. இது நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இதை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா அடைச்சி வைங்க. கலப்பானை போட்டு விட்ருங்க. விசிலை போட்டு விட்ருங்க.
தேங்காய் போட்டுக்கோங்க.
இதில் பூடு போட்டுக்கோங்க. பெருஞ்சீரகம் போட்டுக்கோங்க. வாங்க இப்போ அரைச்சிட்டு வந்துடுவோம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. வாங்க இதையும் பேஸ்ட் ஆக்கிட்டு வந்துடுவோம்.
ஒரு சின்ன சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, ஜீரகம் இது போட்டு தாளித்து எடுத்துக்கோங்க. வத்தல் மிளகாய் போட்டு தாளித்து எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க.